ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் லெமன் சாதம் கிண்டலான் இருக்கோம். லெமன் சாதத்துக்கு தொட்டுக்க புடலங்காய் பொரியல். இப்போ லெமன் சாதத்துக்கு 2 லெமன் எடுத்திருக்கேன். வாங்க லெமன் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதை கட் பண்ணி சாறு எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு, சாறு எடுத்துக்கலாம். பழத்தை புழிஞ்சாச்சு. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இல்லை லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அதெல்லாம் கொஞ்சம் கரைய ஈஸியாக இருக்கும். போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் விதை நிறைய இருக்கறனால இதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குண்டு. விதை இருந்தாவே சாப்பாடு கொஞ்சம் கசப்பு தன்மை ஏற்படும். அதுக்காக தான் விதையை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். வாங்க தாளிச்சிக்கலாம். பாப்பாவுக்கு முட்டை பொரிச்சு வச்சுருக்கேன். பாப்பா லெமன் சாதத்துக்கு முட்டை தான் கேட்கும். முட்டை பொரிச்சு வச்சுருக்கேன். ஹஸ்பண்டுக்கு வந்து புடலங்காய் பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ ரசத்தை தாளிச்சிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ லெமன் சாறை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த தண்ணிலாம் வற்றி லெமன் சாறு மட்டும் வரும்போது சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். ரொம்ப லெமன் புளிப்பாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக லைட்டாக சுகர் போட்டுக்கலாம். இது போட்டோம்னா அந்த புளிப்பு தன்மையை கரெக்டாக எடுத்துடும். அதுக்காக லைட்டாக போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம். நான் அது இல்லாதனால வெள்ளை சக்கரை போட்டேன். பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றி லெமன் ஆயில் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இதில் சாப்பாடை போட்டு கலந்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா பிரட்டையாச்சு.
நல்லா சாப்பாடு பிரட்டியாச்சு. பாருங்கள், சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு பார்க்கலாம். எல்லாமே சரியாக இருக்குது. மொதல் புளிப்பாக இருந்துச்சு, கொஞ்சம் சர்க்கரை போடவுமே அது எல்லாமே சரியாக ஈக்குவலாக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.